திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் முன்கழல் தொழுதெழுவேன். கடல் தனிலமுதோடு கலந்த நஞ்சை மிடறினுளடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறிவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உமதின்னருள் ஆவடு துறை அரணே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் இந்த சப்த ரிஷிகள், சப்த ரிஷிகள் என்றா யாருன்றத நாங்கள் ஒரு தெரிஞ்சு கொள்ள போறோம்.
ஓ நீங்க படி, நீங்க படி.
ஏற்கனவே எங்களுக்கு இப்ப எல்லாம் இந்த புராணங்கள் நிறைய படிச்சது, மற்றது பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, அதுகளால சிவனை பற்றிய விஷயங்களால எங்களுக்கு இந்த சப்த ரிஷிகள் என்ற அறிவியல் என்னன்னு எங்களுக்கு தெரியும். என்றாலும் இதை நாங்கள் மற்றவர்களும் பயன்படுறதுக்காகவும் எங்களுக்கும் மீண்டும் மீண்டும் படித்தால்தான் நினைவில நிற்கும். அப்ப அதுக்காகவும் இதை இதை பதிவேற்றணும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. இப்ப சப்த ரிஷிகள்ன்றது சப்தண்டா ஏழு. அப்ப அது ஏழு ரிஷிகளையும் பற்றி உம் ஏழு நிறைய ரிஷிகள் இருக்கணும். ஆனால் இந்த சப்த ரிஷிகள்ன்றது முக்கியமானது எங்களோட இந்த சைவ சித்தாந்தத்திலேயோ இந்த புராண கதைகள்லையோ என்னத்திலேயோ இந்த சப்த ரிஷிகள் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதுல இந்த காசிபர், அத்திரி, உம் பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், கௌதமர், ஜமதக்னி, வசிட்டர் ஆகியோரே சப்த ரிஷிகள். இவைகளை இருடிகள் என்று சொல்றது. ஏன்னா கந்தபுராணம் நாங்கள் படிக்கும்போது கந்தபுராணத்துல உம் உமை வந்து பார்வதி அம்மைய தோன்றி பர்வத ராஜகுமாரன் மகளை வளர்ந்து வரைக்கும் அவ அஞ்சு வயதுல தவம் செய்ய போறா. தவம் செய்து போய் அப்ப அவரை சிவபெருமான் தன்னை நோக்கி தவம் செய்யறான்னு தெரிஞ்சு அவர் போய் அவ ஏன் தவம் செய்யற எல்லாம் கேட்க அவ த கொஞ்சம் அவ சினந்தெல்லாம் கதைச்சு சேருமானே அவர் கலந்து கதைக்க அப்ப சேருமானுக்கு தெரிஞ்சு சேருமானே அங்க அந்த பார்வதியின் தாய் தகப்பன்னுட்டு கல்யாணம் அந்த உமையை தான் கல்யாணம் செய்ய போறேன்னு, உமையன்னா பார்வதியை தான் கல்யாணம் செய்ய போறேன்னு இந்த ச இருடிகளைத்தான் அனுப்புறார்
தெய்வம்.
சம்மதம் கேட்டு. அப்ப எங்களுக்கு இருடிகள் யாருன்னு போய் தேடின இடத்துல இந்த சப்த ரிஷிகள்லாம் இருடிகள். அப்ப அவைதான் இந்த ஏழு பேரும். கச் காசிபர், தேவர் குலம் மற்றும் அசுரர் குலம் இரண்டுமே க காசிபரிடமிருந்து தோன்றின. அவரில் இருந்து வந்த மனுவிடம் இருந்து தோன்றியதே மனித குலம். இந்த காசிபர் தான் மேர் தக்கண்ட மகள் மேர் பதினாறு பேரை கல்யாணம் செய்தவர். இவர் பிரம்மாவில இருந்து தோன்றியவர். அப்ப இதுல வேற பெண் நிறைய விளக்கம் கொடுக்க இல்லை. இந்த கா காசிபர் தான் அதிதி திதிதி என்று ரெண்டு பெண்களை கல்யாணம் செய்து அதிதின்ற ஒரு ஆள், அதை சரியா சொல்ல தெரியாமல் பிள்ளையா சொல்லக்கூடாது. அதுல ஒரு பெண்ணின் பிள்ளைகள் தான் தேவர்கள், ஒரு மனைவியின் பிள்ளைகள் தான் அசுரர்கள். உம் அப்ப இந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரே ஒரே அப்பா ஒரு அப்பா தான் இந்த காசிப முனிவர். அப்ப அத்திரி படி.
அத்திரி இவரிடமிருந்து தோன்றியவன் சந்திரன். தத்தாத்திரேயரும் அத்திரி தம்பதியிடமிருந்து உருப்பெற்றார்.
உம்
மருத்துவத்தில் சிறந்த ஆத்திரேயரும் அத்திரியிடம் இருந்து தோன்றியவரே.
உம்
அத்திரி அனசூயை தம்பதி போல் தாம்பத்தியம் சிறந்து சிறக்க வாழ வேண்டும் என்று புதுமண தம்பதியை வாழ்த்துகின்றது ரிக்வேதம்.
உம் இந்த அத்திரி முனிவர் வந்து உம் அவரும் பிரம்மாவின் மகன் தான், பிரம்மாவிடமிருந்து தான் தோன்றினவர். அப்ப இவரிடமிருந்து தான் சந்திரன் தோன்றியனண்டா சூரியன் வந்து பன்னெடுங்காலமாக அந்த இரவுக்கு இருட்டினவுடனே ஒரு வெளிச்சம் இல்லாமல் எல்லாரும் கஷ்டப்படும் போதுதான் இந்த அத்ரி முனிவர் பன்னெடுங்காலம் மலையடிவாரத்துல போய் நின்று அவர் தவஞ்செய்துதான் இந்த சந்திரன் பெரிய ஜோதிய தோன்றினதென்று நாங்க சிவமகாபுராணத்துல படிச்ச நாங்கள். அப்ப அப்ப இப்ப இதுலயும் அங்க அத்திரியிடம் அத்திரி மகரிஷிடமிருந்து தோன்றியவன் தான் சந்திரன் என்று இதுல சொல்ல எனக்கு அது ஞாபகம் வந்தது. அதான். அப்ப தத்தாத்ரேயரும் அத்திரி தம் அத்திரி தம்பதியிடமிருந்து உருப்பெற்றார். இந்த அத்திரி என்ற மனைவிதான் அனுஷியா. அனுஷியாவுக்கு அவன் தவத்தில் கற்பில் சிறந்த ஒரு பெண். அந்த அத்திரிமானி மகரிஷிக்கு உம் நீண்ட காலம் தவம் செய்து அவர் அந்த மந்திரங்களை ஜபிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் அந்த இடம் வறண்டு போனதால அவர் அனுஷியாவை அனுப்பி தண்ணி கொண்டு வான்னு சொல்றார். அப்ப அனுஷியா கொஞ்சம் தூரம் போய் உம் தண்ணி இல்லாமல் அவ கஷ்டப்படுறா. அப்பதான் அவ இறைவனிட்ட கேப்பா. அவ அவ்வளவுத்துக்கு தவ வலிமை கொண்டவ, அவ்வளவுத்துக்கு கற்பு கரசி. அவ சிவனை நினைத்து கேப்ப, எனக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி எடுக்க முடியாமல் இருக்கேன்னு. அப்ப அவக்கு ஒரு அசரீரி கேக்குன்னு, இந்த நிலத்தை நீ தோண்டு உனக்கு தண்ணி வருமென்னு. அங்க தோன்ற கங்கை வந்திருப்பா. அப்ப கங்கை வந்திருக்கத்தான். அப்ப அவவுக்கு நிறைய தண்ணி கிடைச்சா அதை கொண்டே கணவர்கிட்ட கொடுக்க, கணவர் என்னண்டு இது இவ்வளவு தேன் அமிர்தமா இருக்கு இந்த தண்ணீர், உனக்கு என்னண்டு கிடைச்சதுன்னு கேட்கத்தான். இப்ப இந்த கங்கை வந்து எனக்கு அவர் போறார். அவர் போய் காக்க அவ அந்த உம் அத்திரி மகரிஷியும் கேட்கிறார், கங்கையை எங்கேயே நீ தங்க சொல்லி. ஆஹ் அப்ப பிறகு அவ அனுஷியாட்ட சில சில அவ பெற்ற வரங்களை தனக்கு காணிக்கையா கேட்பா. அப்படியே ஒரு நீண்ட கதை அது. உம் அதுவும் இதுல சொன்னது எனக்கு பெரிய சந்தோஷம். அப்ப அவ அப்படியான ஒரு அனுஷியா அவ்வளவு கற்புக்கரசியண்டு. அப்ப இந்த சிவனும் ஆஹ் பிரம்மாவும் விஷ்ணுவும் உவவிண்ட இந்த கற்பின் பலத்தை உலகறிய காட்ட வேணுமென்று மூன்று பேரும் முனிவர் வேடத்துல ஆஹ் அத்திரி வீட்டை, அதாவது அனுஷியா விட்ட அத்திரி மகரிஷி அவ போயேக்க அங்க இல்லை. அப்ப போய் அவைகள் உணவு கேட்கணும், ஒரு தங்களுக்கு ஒரு சிவனடியார்கள் மாதிரி அவ உணவு கேட்க. அப்ப அவ கடகடண்டெல்லாம் சமைச்சு கொடுப்பா. உம் சமைச்சு கொடுக்கக்குள்ள உம் அவைகள் பரிமாற போற நேரம் பார்த்து சொல்லுவினம், எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. என்னன்னு கேட்க, எங்களுக்கு இன்றைக்கு உணவு பரிமாறுறவா நிர்வாணமா நின்றுதான் பரிமாற வேணுமென்று. அப்ப அவவுக்கு உடனே அவ தன் கணவனை நினைத்து என்ன அவ உடனே தன் தலைமையில எடுத்து அவனுக்கு நீண்ட கூந்தல் அதை எடுத்து முன்னு கூட்டிட்டு முன் சிவனை நினைத்து கணவனை நினைத்து அவ கும்பிட அந்த மூன்று முனிவர்களும் முனிவர்களாகிய சிவன், பிரம்மா, விஷ்ணு குழந்தைகள் ஆடி ஆகிடுவினம். கௌதம் இந்த அத்ரி மகரிஷி நீண்ட காலமே தனக்கு அந்த மூன்று பேரும் தனக்கு மகனா வந்து பிறக்க வேணும் என்று நினைச்சவர். அப்ப அப்படி பிறந்ததுதான் இந்த தத்தாத்ரேயர். அதான் இதுல தத்தாத்ரேயரும் அத்ரி தம்பதியிடம் இருந்து உருப்பெற்றார். மருத்துவத்தில் சிறந்த உம் இந்த தத்தாத்ரேயர் மருத்துவத்துல சிறந்தவர். உம் உம் வடியுங்க.
அதோட அந்த அவியலால அதால தான் அவ அவைய அந்த புதுமண தம்பதிகளை வாழ்த்தும் பொழுது அவையலை சேர்த்து வாழ்த்துறது.
ஆஹ் சேர்க்கிறதா அனுசி உம் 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 உம்
அடுத்தது பரத்துவாஜர். இந்த மகரிஷி தமது மூன்று முழு ஆயுளையும் வேதம் பயிலுவதற்கு பயன்படுத்தியவர்.
உம் உம்
இவரும் மருத்துவ ஆய்வில் சிறந்தவர் என்கிறது வேதம்.
வேதம்.
இன்றைக்கும் பரத்துவாஜ கோத்திரத்தில் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகம்.
உம் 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 சுவாமித்திரர் பரத்வாஜரை பற்றி எனக்கு அறிஞ்சனா நான் அதை சரியா சொல்லணும், பிள்ளையா சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
பிர பிர அதை பிர படி ம்
ஆ விஸ்வாமித்திரர் இந்த பெயருக்கு உலகத்துக்கு உற்ற நண்பன் என்று அர்த்தம்.
ம் ம்
இந்திரனுடன் மோதி புது உலகை படைக்க முயன்றவர் இவர்.
ம்
விஸ்வாமித்திர சிருஷ்டி என சிலவற்றை குறிப்பிடுவர்.
ம்
சிங்கமும் புலியும் இறைவனின் படைப்புகள்.
ம்
அந்த இனத்துடன் தொடர்புபட்ட நாயும் பூனையும் விஸ்வாமித்திர சிருஷ்டிகள். நாம் பயன்படுத்தும் தர்ப்பை புல்லிலும் விஸ்வாமித்திரம் எனும் பிரிவு உண்டு.
ம்
ஆ
ம் விஸ்வாமித்திரரும் நீண்ட காலம் அவர் தவம் செய்து கொண்டிருக்க அவருக்கு அந்த மேனக வந்து அவரை அவரை குழப்பி அவற்றை தவத்தை அதாலதான் அவ அதால பிறந்ததுதான் இந்த சவுந்தலை.
இல்ல அடுத்ததா
சவுந்தலை சவுந்தலை துஷ்யந்தனை கல்யாணம் செய்து உம் அவரும் விட்டுட்டு போக அவ அவன் மகனை வளர்த்து அவன் மகனுக்கு பேர் பரதன். அந்த பரத குலத்தவர் தான் இந்த உம் யார்
மகாபாரதம்.
ராமாயணம் இல்லை, அந்த அது பரதன் வேற, எங்க இவியல் மகாபாரதத்துல வார அந்த பரத குலத்தவர்கள்லாம் அது கனக காலம்.
மகாபாரதம். ம். அப்போ
உம் மகாபாரதத்துல வார திரு
ம், வெறும் அந்த கௌசிக கௌசிகன் அரசன் தானே.
இவர் கௌசியன் இவர் தானே போய் வசிட்டர்கிட்ட காமதேனுவ நந்தினியோ காமதேனு எனக்கு தர சொல்லி கேட்க கொடுக்காம தான் அந்த கோவத்தெல்லாம் வந்து இப்படி கவடு கடுத்தாங்கள் செய்து எல்லாம்.
ஓ, காமதேனுவை ம். கோபத்துல தவம் செய்து விஸ்வாமித்திரர் என்ற பெயர், உலகத்துக்கு உற்ற நண்பன்.
ம் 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 ம்
கௌதமர் அகலிகையின் கணவர். அகலிகையின் கணவர். இவர் இயற்றிய தர்ம சூத்திரம் இன்றளவும் பேசப்படுகிறது. அறம் காக்க அனைவருக்கும் அறைகூவல் விடுத்து விடுத்து போதித்தவர்.
ம்
தர்ம சூத்திரத்தை இன்றளவும் பேசப்படுகிற அளவுக்கு அவர் போதித்திருக்கிறார் கௌதமர்.
ம் போதிக்க கௌதமர் இந்த கதையில தான் இந்திரன் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஒரு நாள் கௌதமன் அவர் வந்து அந்த அதிகாலையில எழுந்து இந்த அனுஷ்டானங்கள் செய்து நதிக்கரைக்கு போய் தான். அப்ப கௌதம இவன் அகல்யையில இவன் இந்திரனுக்கு விருப்பம் வந்துட்டது. அப்ப அவன் என்ன செய்வான், இரவு அவருக்கு சேவல் கூவினோடனே அவர் விடிஞ்சிட்டு தாண்டா அவர் கௌதமர் ஒழும்பி நதிக்கரைக்கு போறவர். அப்ப அவன் அன்றைக்கு சேவலா மாறி சேவலை போல கூவ கௌதமர் போய் அங்க நதிக்கரைக்கு போயிட்டார். அவர் வெளியில வந்து பார்க்கவும் என்ன ஒரு வித்தியாசமா இருக்குது, தான் பிள்ளைய எழும்பிட்டாருண்டா அப்படியும் இல்லை, கோவில் சேவல் கூவிட்டது நான் போக மாட்டேட்டு போக இங்க இந்திரன் கௌதமர் மாதிரி மாறுவேடம் போய் உள்ளுக்கு போய் அகல்யாவோட அவர் சேர்ந்துடுவார். அப்ப அகல்யாவும் ஏன் போன கணவர் திரும்ப அவன் ஒன்றையும் யோசிக்கல. அப்ப திரும்பி கௌதமர் அங்க என்ன நதிக்கரையில விடிய இல்லை தாண்டு அவர் உடனே திரும்பி வந்துட்டார். அப்ப வந்தோடனே இவன் வந்ததை அறிஞ்சு இவன் பூனை மாதிரி வேடம் கொண்டு இவன் போயிடுவான். அப்ப அத ஞானத்தால அறிந்த இந்த கௌதமர் என்ன செய்கிறார், இந்திரனுக்கு உடம்பு முழுக்க உம் கண்கள் வரப்படுற. அது என்னண்டா அவன் அந்த ஒரு பெண்ணின் ஜோனிய விரும்பி இப்படி ஒரு தப்ப நடந்துட்டான் என்றதுக்காக அவன் அந்த பெண்ணையும் யோசிக்கல, என்ன அவற்றை வடிவில போனா பெண்ணும் தப்பு. அப்ப ஆனா அவனோட உடம்பு முழுக்க ஜோனி உள்ள அந்த கண் உடம்பு முழுக்க ஒரு இடமும் இல்லாமலே ஜோனி வடிவத்தை கொடுத்து அகல்யையும் கல்ல பிறக்க சவிச்சிடுவேன். அப்பதான் அவ தான் தான் தெரிஞ்சு செய்த தப்பில்லை என்றதான் அவர் கொஞ்சம் குறைக்கிறார். இப்ப ராமர் வந்து அந்த கல்லில் ராமர்ட்ட கால் படுதோ, அது உங்களுக்கு தெரியாதா இந்த கதை?
தெரியும் தெரியும் தெரியும்.
ம் ம் அப்ப அதுல அந்த கௌதமர் ஆஹ் ம் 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 இந்த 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 காஞ்சிபுர புராணத்திலையும் கௌதமர் கன்னடங்கள்ல வார கௌதமர் காஞ்சி புராணத்துல.
தெரியும் எனக்கு. ராமருடைய கால் பட்டுத்தான் நான் பிறகு இருப்பேன். ஓ
ம் ம் ஜமதக்னி
ஓ
ஜமதக்னி
தர்ம சூத்திர சூத்திரத்தை பற்றி ம், பேசப்பட வேண்டியிருக்கு. அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
அது அதான் எனக்கு அது தெரியல. இவர் இயற்றிய தர்ம சூத்திரம் சும்மா ஒரு இதா வாய்ச்சிருப்போம், அது போயில்
ஓ ஓ ஆ, ஒரு ஒரு ஆர்வத்தை தூண்டும் இந்த விஷயம் அறிய தாங்கள் தேட வேணும் படிக்க வேணும் என்ற எண்ணம்
ஆ ம் ஆ அதான் இப்ப அது அறிஞ்சிருப்போம் நாங்கள். இப்ப கௌதமரை பற்றி அறியணுமன்றது கூடுதலா இருந்திருக்கும் மொழியை அவர் இயற்றியதை இனி பார்க்க வேணும்.
ஓ ஒரு எண்ணம் தூண்டுதல் ஒன்று வேறு.
இப்படி படிக்க படிக்க பார்க்கலாம்.
ஜமதக்கினி அடுத்தது.
ம்
ஜமதக்கினி துஷ்டர்களை அடக்க அவதாரம் ஏற்ற ஸ்ரீமத் நாராயணனுக்கு தகப்பனாக இருந்து அறம் காத்தவர்.
ம்
அதாவது ஸ்ரீ பரசுராமருக்கு தகப்பனாக இருந்து அறம் காத்தவர் ஜமதக்கினி முனிவர்.
ம் ம் பார்த்தேன். ம் இவர் இவற்ற மனைவிதான் ரேணுகா. அப்ப ரேணுகா போய் எப்பவுமே அவற்றை அனுஷ்டானங்கள் செய்ய அவற்றை தேவைகளுக்கு அவ போய் நதியில குடத்துல தண்ணி அள்ளி கொண்டு வரவ.
ம்.
அண்டை கண்டு அவவுக்கு அந்த கார்த்த வீர அர்ச்சுனன் அவன் நல்ல அழக அந்த ஆகாயத்துல ஒரு நாள் இப்படி போய்கொண்டிருக்க இவைய பார்த்துட்டான். இவவும் தன்னை மறந்து ஒரு நிமிடம் அவற்றை அழகில மயங்கிட்டா. அப்ப அவ அந்த அதுக்கு பிறகு அவ அந்த குடத்துக்குள்ள தண்ணியை எடுக்க எடுக்க அந்த தண்ணியும் பெற மாட்டேன்னு குடமும் ஏதோ உடைஞ்சு போச்சாக்கம். அவ வீட்டை மனம் கவலைப்பட்டு கொண்டு வேற அவருக்கும் அந்த ஞானத்தால் அவருக்கும் விளங்கி அவ வந்து அவ ஒரு கற்பை இழந்துட்டான்னு சொல்லி தன் மூன்று மகன்கள்ல எல்லார்ட்டையும் கேட்பார் அம்மாவை கொலை செய்ய சொல்லி அவ வெட்ட சொல்லி.
ம்.
அப்ப உம் ஒரு தரம் மாட்டாண்டுவே இந்த பரசுராமர் மாத்திரம்தான் தகப்பன் ஆணையை நிறைவேற்ற வேணுமென்று உம் அப்ப அவர் திரத்தி கொண்டு போய் வெட்டுறார்.
வெட்ட சொல்லி.
அவர் வெட்ட போகைக்குள்ள முதல் ஒரு வேறு ஒரு பெண்ணை வெட்டி விட்டுட்டாரு. தாயண்டு நச்சு பின்பக்கத்தால் அவன் கழுத்தை வெட்டிட்டு பிறகுதான் இல்லை அந்த அவருக்கு தெரிய வருது தான் இன்னும் தாயை விட்டு இல்லையாண்டு திரத்தி கொண்டு போய் தாயை வெட்டத்தான். அப்போ இப்போ ரெண்டு பெண்கள் வெட்டுப்பட்டுட்டேன்னா அவர் தகப்பன் கடமையை செய்துட்டேன் என்று சொல்லி வந்து நல்ல வீராம தகப்பனிட்ட சொன்னாலும் அப்ப அவருக்கு மனம் வந்து அம்மாவை தண்டுட்டேன்ற ஒரு இது இருந்தது. அப்ப தகப்பன் கேப்பார், உனக்கு என்ன வரம் வேணுமென்று. எனக்கு அவர் சொல்வார், எனக்கு அம்மாவை வேணுமென்று திருப்பி. அப்ப அவர் தந்த வரம் தந்தும் போய் தலையையும் இதையும் விட்டுன்னு சொல்ல அவர் வந்து அந்த பெண்கள தலையையும் உடம்பையும் மாறியொட்டி விட்டுட்டார்.
ஓ.
மாறியொட்டி வந்ததுதான் அந்த மேரியம்மை. மே மா அந்த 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 ரேணுகா வந்து மேரியம்மனை இந்த உலகத்துக்கு வந்தவ என்று நான் ஒரு இடத்துல படிச்சேன்னா எனக்கு அது நல்ல இன்ட்ரெஸ்ட்.
ஆ. ஓ.
அது இப்ப காஞ்சி புராணத்திலேயும் அதை அதை சுட்டி ம் ம்
ஆ. இவர் தன் தாயை மட்டும் எழுப்ப கேட்டவர் அந்த மாறி வெட்டின பெண்ணையும் எழுப்ப கேட்டிருக்கிறார். அதாலதான் அந்த ரெண்டு பெண்களும்.
கௌதமற்ற கதையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதை இருக்குது. நீங்க மாடண்டத்தான் ஞாபகம் வந்தது. அவர் ரெண்டு பேரும் அகல்யாவும் கௌதமரும் சரியான கஷ்டமான நிலையிலே எல்லாம் தவம் செய்து கொண்டு திரிஞ்சவ. அவைகளுக்கு ஒரு இது இல்லாம இருந்த ஒரு நாள் அவரை அவரை வந்து ஒரு கொலைக்கு ஒரு கொலை செய்தவர், அதாவது ஒரு மாட்டை வேணுமெண்டு உம் பிள்ளையார் அவருக்கு கருணையில அவரை வந்து உலகத்துக்கு காட்டணுமெண்டு பிள்ளையார் மாடாக மாறி வயல்ல ஒன்று கேட்கல. இவர் அந்த மாட்டை கலைக்க ஒரு சின்ன தடியை எடுத்துதாண்டா மாடு உடனே செத்து போயிடும். அப்ப அங்க உள்ள அந்த அவற்றை எதிர்ப்பாளர்கள் எல்லாரும் அவரை ஒரு அவருக்கு கொலை செய்தன்னு சொல்லி அப்புறம் சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து சிவபெருமான் அப்ப அவர் அந்த அந்த என்னண்டா அந்த ஒவ்வொரு லிங்கம் அறுபத்தி நாலு சிவபெருமான் அறுபத்தி நாலு தோற்றங்களை விட எத்தனையோ லிங்கங்கள் ஒவ்வொரு லிங்க இப்ப என்ன காஞ்சிபுரத்துல நிறைய லிங்கம், மற்றது இந்த பிருத்திவி லிங்கம், தேயு லிங்கம், வாயு லிங்கம், இதுகள் அப்படியான லிங்கங்கள் தோன்றதுக்கு நிறைய கதைகள் இருக்குது.
ஓ.
அப்ப அதுல இந்த அதால இந்த அந்த கௌதமரால தோன்றின ஒரு லிங்கமும் இருக்கு.
ஓ.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லிங்க கதைகள் இருக்கு.
ஓ.
அவையவே அங்க அங்க அந்தந்த இடத்துல அந்த லிங்கங்கள் தோன்றின. அது பெரிய ஒரு உம் நீங்க என்ன சொல்ல நாட்ட கண்டு கௌதமன் இந்த மாட்டு கதை.
வசிஷ்டர். ம்.
உம் என்ன?
வசிட்டர் இவரின் ஆன்மீக தகவல்கள் இன்னும் பயனுள்ளவையாக போற்றப்படுகின்றன.
ஆ ம் ம்
அருந்ததியின் கணவர் இவர்.
இருவரும் ஆதர்ச தம்பதி.
ம்.
இவரிடம் பாராட்டு பெறுவது கடினம்.
ம். ம்.
மிகச் சிறந்ததையே இவர் பாராட்டுவார்.
ம்.
எனவேதான் வசிட்டர் வாயால் பிரமரிசி என்னும் வ- சொல் வழக்கு உருவானது.
ம்.
பெண்மைக்கு உயர்வளித்து போற்றுபவர்கள் இவர்கள். இவர்களை பெண்ணினம் வழிபடும் நாளே திசி பஞ்சமி.
ம்.
ஆவணி மாத வளர்பிறை ஐந்தாம் நாளில் இவர்களை வழிபட மறுபிறவியே இல்லாத பேரின்ப நிலையில் இணைவார்கள் என்கிறது புராணம்.
ம். உ- உங்களுக்கு வசிட்டரை பற்றி என்ன தெரியும் சொல்லுங்க, உங்களுக்கு வசிட்டரை பற்றி.
திசி பஞ்சமி. வசிட்டர் அந்த வச அந்த கௌதம முனிவர் அந்த இருக்கிறார்ல ஒண்ணு விஸ்வாமித்திரராக மாறுறதுக்கு வசிட்டரும் காரணம்.
ம். கௌசி கௌசி கௌதம முனிவர் இல்ல, கௌசிகன் என்னும் அரசன்.
வசிட்டருடைய அந்த கௌசிக முனிவர், கௌசிகன் என்ற அரசர் அஹ், விஸ்வாமித்திரராக மாறுற.
ஆஹ் கௌசிக என்ற ஒரு அரசன் அவன் தன் சேனைகளோட சேனைகளோட நிறைய இந்த என்ன உம் வேட்ட போருக்கோ எங்கேயோ போயிட்டு வரையக்க நிறைய பரிவாரங்களோட நிறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களோட போனவர்.
ஓ
போய் அவருக்கு தண்ணி தா தண்ணி பசி தாகம் எல்லாருக்கும் எடுக்க இளைப்பார்வம் அங்கேயாலும் உணவு இருக்க தேடைக்குள்ள தான் இந்த வசிட்டற்ற குகையை கண்டுபிடிச்சவர். அப்ப அங்க போய் அவர் கேட்கிறார், தனக்கு தனக்கும் இந்த இவியலுக்கும் சாப்பாடுன்னு.
ஓ
அப்ப அவ நீங்கள் எல்லாம் நீராடி வாங்கன்னு சொல்லி அவ தாங்கள் நீராடி போட்டு வர்றதுக்கு இடையில அங்க உம் ஒன்றையும் காணேன். அப்ப என்னடா நாங்கள் பசியில இருக்கிறோம் ஒன்றும் தாரன்னு சொல்லி போட்டு சமைக்கலையே ஒன்றும் என்னட்டு பார்த்தா கொஞ்ச நாளா அந்த அந்த நந்தினி இவருக்கு சாப்பாடு சாப்பாடா கொடுக்குது. அப்ப இவர் கௌசிக அரசனுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு தான் இதை அபகரித்து கொண்டு போகணும், இது இந்த காட்டுக்குள்ள உங்களோட இருக்கிறதுலுமாக எங்களோட நாட்டில இருந்து இந்த எங்களோட மக்களுக்கு இது சேவை செய்யும் இந்த பசு இது எனக்கு வேணுமென்ற வசிட்டர் கொடுக்க மாட்டேன்டுவார். அப்ப இவர் அவரோட கோவிச்சு கொண்டுதான் அவரிலும் பார்க்க தான் தவ வலிமை கூடின ஒரு ஆளை வர வேணுமென்று வந்தவர் தான் அந்த வசிட்ட முனிவர்.
விஸ்வாமித்திரர் அப்படி மாறினவர் தான் விஸ்வாமித்திரர்.
உம் இந்த வசிட்ட முனிவற்ற மனைவி அருந்ததி யாரண்டா பதஞ்சலி முனிவற்ற மகள்.
மகளா.
ஓ அதே நேரம்
இவர்தான் அந்த ராமர் லக்ஷ்மணனை காட்டுக்குள்ள அழைச்சு கொண்டு போனது, சீதையை காண சந்தர்ப்பத்துக்கு வந்த.
ஆஹ் ராமாயணத்திலையும் வர்றார். மகா பெரிய முக்கியமான ஒரு அது அதே நேரம் ஒரு நல்ல இது.
ஆ ஓ ஓ திருமணம்.
இந்த இந்த இப்ப அருந்ததியின் அப்பா பதஞ்சலி அண்டா பதஞ்சலியின் அப்பா அத்திரி, அத்திரியின் பேத்தி அருந்ததி, அத்திரி மகரிஷியின் பேத்தியா வாடுறார் அருந்ததி. உம் என்னோட பதஞ்சலி முனிவர் முனிவரை அத்திரி மகரிஷியில மகரிஷி தான் பதஞ்சலி முனிவரை தோற்றுவித்தவர்.
ஆ.
அப்படியும் அதே நேரம் இந்த வசிட்டர் வந்து வசிட்டட்ட மகன் யாருன்னு கேட்டா சத் சக்தி முனிவர் என்ற ஒரு முனிவர் இருந்தது. அவரை வந்து இப்ப நீங்களும் கிட்ட எங்களோட சேர்ந்து படிச்ச நீங்களும் தெரியாது, ஒரு அரக்கன் வந்து அந்த அத்திரி மகன் ரிஷியையும் ஒரு அவரோட சேர்ந்த நூறு பேர்களையும் சக்தி சக்தி முனிவரையும் அந்த அந்த வசிட்ட மகனையும் விழுங்கினது. அந்த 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 சக்தி முனிவர் ஆஹ் கல்யாணம் முடிச்சு சக்தி முனிவற்ற மனைவி கர்ப்பமா இருக்கேக்குள்ள அதான் அது கொல்லப்பட்டது. அப்ப அந்த கர்ப்பமா இருக்கேக்க கொல்லப்பட்ட அந்த பிள்ளை பிறந்தது யாரு, அது யாருன்னு கேட்டா பராசர முனிவர், வியாசட்டே அப்பா தான் அந்த பராசர முனிவர்.
ஓ!
அப்ப வசிட்டற்ற பேரன் தான் வியாச பராசர முனிவர், பராசர முனிவற்ற மகன் தான் வியாசர்.
ஓ!
அப்ப வசிட்ட கூட்டன் தான் வியாசர்.
ஓ!
பிறகு அங்கால வியாசட்ட வம்சம்தான் இங்கால அங்கட பஞ்சபாண்டவர்களா வரினம்.
ஓ!
அப்ப வசிட்டர் அந்த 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 எல்லா இதுக்குள்ளேயும் வந்து அப்படியே
ஓ! ஓ!
உம் நல்ல ஆனா எங்களுக்கு தெரிஞ்சதை கதைச்சிருக்கிறோம்.
நல்ல விஷயம். நல்ல
ஆனா அவியலை பற்றி நிறைய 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 இருக்கு எங்களுக்கு தெரியாத. நாங்கள் மேலும் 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 நாங்கள் இதை தேடணும்.
தேடி கற்றுக்கொள்ள வேணும்.
ஓம் நம சிவாய. வாழ்க வளம்.
ஓம்.